ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா பூரி, உருளைக்கிழங்கு மசால், தேங்காய் சட்னி தாங்க. பூரி நல்லா புசு புசுன்னு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி டே புசு புசுன்னு இருக்கிறதுக்கு சரி, அதுக்கு வந்து ரவை கொஞ்சம் கலந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அமுங்காமல் இருக்கும். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய், நேற்று நாட்டு பீக்கங்காய் கரைச்சி வச்சுருக்காங்க. நாட்டு பீக்கங்காய் சாம்பார், வாழைத்தண்டு முட்டை பொரியல் ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வாழைத்தண்டு வந்து எப்படியோ ஒரு வகையில் வீட்டில் குழந்தைங்கள பெரியவங்க எல்லாத்துக்குமே சரி, வாழைத்தண்டு எப்படியோ வாரத்துக்கு மூணு தடவை சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல் சேர்றங்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. இது வந்து என் பையன் முட்டை திங்க மாட்டான், நான்வெஜ் திங்க மாட்டான். அவனுக்கு வந்து தனியாக இது முட்டை போடாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் தேங்காய் திருவி கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் என்னங்க, சுட சுட வாழை இலையில போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பசி இல்லைன்னா கூட பார்த்தா கூட இதுக்கு வாய் ஊறுங்க, அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். சுட சுட சாப்பாடு இதில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா, எப்போவுமே நான் சொல்கிறது அவ்வளோதான். சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்றோம், எப் எப்படி இலையில போட்டு சாப்பிட்றாங்க முக்கியம் இல்லைங்க. சுட சுட நீங்கள் நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் சரி, ஆறி சாப்பிட்டாலும் சரி, ஆனால் நீங்கள் சூடாக இருக்கிறப்ப இலையில போட்டு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த பச்சையெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிட்டு சீக்கிரமே செரிக்க உதவுங்க. அதனால தான் நம்ம ரொம்ப சாப்பிட்றோம், எவ்வளோ கம்மியாக சாப்பிட்றோங்கிறது பிரச்சனை கிடையாது. எந்த எந்த மாதிரி சாப்பிட்றோம், சுட சுட அந்த இலையில சாப்பிட்றப்ப கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமாக செரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.